வணக்கம். rednews செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே உள்ள மேம்பாலம் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாகும். தினசரி பல ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வந்த நிலையில் அறுபது ஆண்டுகளுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளால் வாகன போக்குவரத்தை நிறுத்தி வைத்து பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டனர். பின்னர் சில மாதங்களில் பராமரிப்பு பணிகள் முடிவடைந்து மீண்டும் போக்குவரத்து இன்று வரை நடைபெற்று வருகிறது. இந்த மேம்பாலத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்கள் சிலவற்றில் சுற்றுச்சுவர் பெஞ்சல் புயலால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் தூண்களை சுற்றி அமைக்கப்பட்ட தடுப்பு கட்டைகள் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. இதனால் மேம்பாலத்தின் தூண்கள் பழுதாகி மேம்பாலமும் சேதமடைந்து அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான வாகனங்களின் போக்குவரத்தும் பொதுமக்களின் பொது போக்குவரத்தும் முற்றிலுமாக தடைபட வாய்ப்புள்ளது. மேம்பாலம் முற்றிலும் பழுது அடைவதற்குள் மாவட்ட நிர்வாகமும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் பழுதடைந்த மேம்பால அஸ்திவாரத்தை சீரமைத்து விபத்து ஏற்படுவதை தடுக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். rednews Tamil செய்திக்காக திருக்கோயிலூர் செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கீழே நிற்கிறோம். இந்த பிரிட்ஜை தாங்கி பிடிக்கும் தூண்கள் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்டு பிரிட்ஜை தாங்கி பிடிக்கும் தூண்கள் ரொம்ப சிதல சிதிலமடைஞ்சு கிடைக்கிறது. இதனால் இப்போ பிரிட்ஜு விழுந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். இப்பகுதி பார்த்திங்கன்னா இந்த மணமுண்டிலேருந்து திருக்கோவிலூர் கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிரக்கணக்கில் வண்டி வண்டி வாகனங்கள் வந்து செல்வதனால் போக்குவரத்துக்கு மிக முக்கியமான பாலமாக கருதப்படுகிறது. இந்த பிரிட்ஜு வந்து காமராஜர் காலத்தில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் கட்டப்பட்டது. இதை வந்து மிகவும் பழமை வாய்ந்த பாலம். இதை வந்து மா மாவட்ட நிர்வாகமும் இந்த நெடுஞ்சாலைத்துறையும் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து சரி செய்து கொடுக்குமாறு பகுதியின் சார்பாக, மக்களின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் உங்கள் பேர் சார்?
நன்றி, வணக்கம். கே கல்யாணகுமார், நான் முன்னாள் இராணுவ வீரர்.